அலைகள் ஓயாத கடற்கரையில் அசுரனை வென்று அமர்ந்திருக்கும் வெற்றித்தலம் திருச்செந்தூர். மேற்கு திசையில் வானுயர நிற்கும் ராஜகோபுரம். 157 அடி உயரத்துடன் நம்மை வரவேற்கும் பிரம்மாண்டம். கடல் நீரே புனித தீர்த்தம். இங்கே நீராடினால் தீராத நோயும் தீரும் என்பது நம்பிக்கை. நாழிக்கிணறு. உவர் நீர் கடலுக்கு நடுவே ஊற்றெடுக்கும் ஒரு நன்னீர் அற்புதம்.
முருகன் தனது வேலால் உருவாக்கிய இந்த கிணற்றில் எக்காலமும் வற்றாத நன்னீர் சுரப்பது அதிசயம்.
சண்முக விலாச மண்டபம். 124 தூண்கள் தாங்கி நிற்கும் இந்த கலைக்கூடத்தின் அழகு நம்மை வியக்க வைக்கும்.
தூண்டுகை விநாயகர். இவரை வணங்கிய பிறகே செந்திலாண்டவனை தரிசிக்கச் செல்வது மரபு. பழமை வாய்ந்த கற்சுவர்கள். பாண்டியர்கள் மற்றும் சேரர்களின் வரலாற்றைச் சொல்லும் நீண்ட பிரகாரங்கள். தவம் செய்யும் கோலத்தில் நிற்கும் சுப்பிரமணியர் கையில் தாமரை மலருடன் காட்சி தருவது சிறப்பு.
முருகனே சிவபூஜை செய்த இடம். கருவறைக்கு அருகிலேயே அமைந்துள்ள பஞ்சலிங்க குகை.
ஆறு முகங்களுடனும் 12 கரங்களுடனும் வள்ளி தெய்வானையோடு அருளும் சண்முகர் தோற்றம்.
கடற்கரையோரம் அமைந்திருக்கும் வள்ளி குகை. சந்தனமலையில் குடைவி கட்டப்பட்ட குடைவரை கோவில்.
குறவர் மகள் வள்ளியும் தத்தாத்ரேயரும் உறையும் குகை. பழமை மாறாத பாறைச் சிற்பங்கள். மும்மூர்த்திகளின் வடிவமான தத்தாத்ரேயருக்கு முருகனின் இத்தலத்தில் தனி சன்னதி இருப்பது சிறப்பு.
சூரசம்ஹாரம். ஆணவம் கொண்ட சூரனை முருகன் வதம் செய்த நிகழ்வு இந்த கடற்கரையில்தான் நடந்தது. மாமரமாக நின்ற சூரனை முருகன் தனது வேலால் பிளந்து மயிலாகவும் சேவலாகவும் மாற்றிய களம்.
பகைவனையும் வாகனமாகவும் கொடியாகவும் ஏற்றுக்கொண்டத்து முருகனின் பெருகருணைக்கு இதுவே சான்று.
தங்கத்தேரில் பவனி வரும் சண்முகர், வேண்டுதல்கள் நிறைவேற பக்தர்கள் இழுக்கும் தங்கரதம்.
பன்னீர் இலையில் வழங்கப்படும் விபூதி பிரசாதம் தீராத நோய்களை தீர்க்கும் அருமருந்து. போர் முடித்து வெற்றி வாகை சூடிய ஜெயந்திநாதர். இவரே சூரசம்ஹாரத்தின் கதாநாயகன். சைவமும் வைணவமும் இணையும் இடம். முருகனின் மாமனார் பெருமாளும் இங்கே பள்ளி கொண்டிருக்கிறார்.
சந்தனமலை.
இயற்கையாக உருவான இந்த மணல் மேட்டில்தான் முருகன் கோவில் அமைந்துள்ளது.
கோவிலின் காவல் தெய்வம் வைரவர். அர்த்தஜாம பூஜைக்குப் பின் சாவிகள் இவரிடம் ஒப்படைக்கப்படும்.
கடற்கரையைச் சுற்றியுள்ள 24 புனித தீர்த்தங்கள் காயத்ரி மந்திரத்தின் 24 எழுத்துக்களை குறிக்கின்றன.
கோயில் யானையின் ஆசிர்வாதம் குழந்தைகளுக்கும் பக்தர்களுக்கும் மகிழ்ச்சி தரும் தருணம்.
கந்த சஷ்டி நாட்களில் லட்சக்கணக்கான பக்தர்கள் இங்கேயே தங்கி விரதம் இருக்கும் பக்தி வைபவம். வைரங்கள் பதித்த தங்கவேல், ஞானத்தின் அடையாளம், வினைகளை வேரறுக்கும் ஆயுதம்.
2004ஆம் ஆண்டு சுனாமி தாக்கியது. பேரழைகள் அனைத்தையும் இழுத்துச் சென்றாலும் கடல் சீற்றம் கோவிலை மட்டும் விட்டு விலகிச் சென்றது.
டச்சுக்காரர்கள் சிலையை கொள்ளையடித்துச் சென்றபோது நடுக்கடலில் தடுத்து நிறுத்தியது முருகனின் சக்தி.
பகைவர்களின் சூழ்ச்சிகளை முறியடிக்க சத்ரு சம்ஹார திருசதியில் எலுமிச்சை பலியிடுவது வழக்கம்.
வருடத்திற்கு ஒரு முறை கந்த சஷ்டி விழாவின் போது மட்டுமேயே திறக்கப்படும் ராஜகோபுர வாசல். இரவு ஒளியில் ஜொலிக்கும் திருச்செந்தூர் கடலின் இரைச்சலோடு கலக்கும் ஓம் சரவணபவ மந்திரம்.
முருகனுக்கு உகந்த தினை மாவு பிரசாதம், வள்ளியின் அன்பை நினைவூட்டும் சுவை.
கந்தன் கருணை எங்கும் நிறைந்தது. அவன் மயில் வாகனம் நம்மை காக்கும்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா!
திருச்செந்தூர் வாருங்கள், தீராத வினைகளை தீருங்கள்.